ஜாதகத்தில் பலனெடுக்க பாவக கட்டத்தை பார்த்துதான் ஆக வேண்டுமா? பாவக மாறுதலை கவனித்துத்தான் பலன்களை சொல்ல முடியுமா? பெரும்பாலான ஜோதிட அன்பர்கள் பாவக மாறுதலை பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. முதன்மையானது ராசி கட்டம் மட்டுமே. பலன்களை முழுமையாக அதுவே சொல்லிவிடும். ராசி கட்டத்தில் எந்தெந்த பாவகங்களுக்கு உரிய அதிபதிகள் எந்தெந்த இடங்களில் மாறி நிற்கிறார்கள், அல்லது தங்களுடைய வீடுகளிலே இருக்கிறார்களா, உச்சம் பெற்றிருக்கிறார்களா, நட்பு பெற்றிருக்கிறார்களா, பகை பெற்றிருக்கிறார்களா மற்றும் இதர விஷயங்களை கவனித்தால் போதுமானது. மேலும் அவர்களுடைய இணைந்திருக்கும் கிரகங்கள் மற்றும் அவர்கள் பெற்ற சாரங்கள், மேலும் அந்தந்த கிரகங்கள் பெறும் பார்வைகள், மற்ற கிரகங்களின் மீது விழும் இவர்களின் பார்வைகள், பார்வை கலப்புகள், இதனை பார்த்தாலே போதுமானது. இப்படியாக ராசி கட்டத்தில் பார்க்கப்படும் பல விஷயங்களில் ஏதோ ஒரு தடுமாற்றம் அல்லது குழப்பம் அல்லது சரியாக கவனிக்க இயலாமை, இப்படி திடீரென ஜாம் ஆகும்போது சிலர் பாவக கட்டத்தில் அந்த கிரகம் எந்த இடத்தில் உள்ளது என்று பார்ப்பதுண்டு. அந்த கிரகம் தன் தசை நடத்தும் காலத்தில் அந்த பாவகத்தில் மாறி நின்று தசை நடத்துவதாக பொருள் கொள்வார்கள். ஆனால் தசை முழுவதையும் கெட்ட பலனையோ அல்லது நற்பலனையோ தந்துவிடுமா என்றால் அப்படி அல்ல. ராசி கட்டத்தில் அதன் இருக்கும் நிலையை பொறுத்தே, சம்பந்தங்கள் பொறுத்தே பலன்கள் அந்த தசா காலத்தில் நடைபெறும். அந்த தசாநாதனின் புத்திநாதர்களும் அந்தரநாதர்களும் நடத்துவார்கள். ஜோதிடம் கற்கும்போது ஜாதகத்தில் பலன் எடுப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் அவ்வளவு விஷயங்களையும் அப்ளை செய்து கொண்டால் ஒரு ஜாதகம் பார்க்க ஒரு நாள் போதாது மற்றும் குழப்பம்தான் மிஞ்சும். ஏனெனில் இந்த பாவக மாறுதல் கட்டம் போன்று திதிசூன்ய ராசி, யோகம், கர்ணம், போதகன், வேதகன், மாந்தி, யோகி, அவயோகி இன்னும் நிறைய உள்ளன. ஜோதிட தொழிலில் ஈடுபாடு கூட கூட தேவையானவற்றை மட்டுமே அந்த ஜோதிடர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அவர்களுக்கு பலன் எதில் சரியாக வருகிறதோ அதையே எடுத்துக்கொள்வார்கள். அந்த அடிப்படையில் பாவக மாறுதலை கவனிக்கும் சில ஜோதிடர்களும் இருக்கிறார்கள். பெரும்பாலான ஜோதிடர்களுக்கு கவனிப்பதில்லை என்பதை விட நேரமில்லை என்றே சொல்லலாம். குழப்பத்திற்கு உள்ளானால் பாவக மாறுதலை எடுத்துக்கொள்ளலாம், குழப்பம் இல்லை என்றால் ராசி கட்டத்திலே தெளிவு பெறலாம் என்பது எனது அபிப்பிராயம். நான் பாவக மாறுதலை ஆரம்பத்திலிருந்தே எடுப்பதில்லை. என்னை பொறுத்தவரை ராசி கட்டமே போதுமானது. கிரகம் நின்ற சாரத்தையும் அந்த சாரநாதனின் நிலையும் எடுத்துக்கொள்வேன். கூடுதலாக கிரகங்களின் பார்வைக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன். தசா புத்தி அந்தரங்களோடு கனெக்ட் செய்யும்போது எனக்கு பலன்கள் சரியாகவே வருகின்றன. சில நாட்களுக்கு முன்பு ஒரு வாடிக்கையாளர் என்னிடம் ஜாதகம் பார்த்தார். அவருடைய நண்பரின் பரிந்துரையின்படி என்னிடம் பார்த்தார். 56 வயதுடையவர்.
ஆயில்யம் 4ஆம் பாதத்தில் மிதுன லக்னத்தில் பிறந்தவர். தற்போது அவருக்கு ராகு தசையில் குரு புத்தியில் குரு அந்தரம் நடந்து வருகிறது. திடீரென வேலை இழப்பு ஏற்பட்டு விட்டது என்றார். ராகு புத்தியின் இறுதி அந்தரங்களில் அவருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுள்ளது. தற்போதைய குரு புத்தியின் குரு அந்தரம் அவருக்கு மிகுந்த மன உளைச்சலையும் பணத்தட்டுப்பாடையும் தருகிறது. வேலை செய்யும் நிறுவனத்தின் முதலாளியிடம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். நீங்களே வேலையை விட்டு வந்திருப்பீர்கள். மேலும் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்தில் பெண் ஊழியர்களிடமும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கும் என்றேன். ஆம் என்று ஏற்றுக்கொண்டார். அதன் பிறகு குறைந்தது நீங்கள் இரு கம்பெனிகளுக்காக வேலைக்கு சென்று வேலை பிடிக்காமல் திரும்ப வந்திருப்பீர்கள், அல்லது வேண்டாம் என்று நீங்கள் மறுக்கப்பட்டிருப்பீர்கள் என்றேன். அவரும் 17 வருடங்கள் வேலை செய்த கம்பெனியில் நின்ற பின் 2 கம்பெனிகளில் வேலை செய்திருக்கிறார். ஒன்றில் 3 மாதம், ஒன்றில் 10 நாட்கள். வயதின் காரணமாக அங்கும் அவர் நிராகரிக்கப்பட்டு வெளியே வந்துவிட்டார். அதாவது நிறுத்திவிட்டார்கள். தற்போது அவருக்கு வயதுதான் பிரச்சனை. இருந்தாலும் வேலை கிடைக்கும் காலங்கள் சொல்லப்பட்டன. அவர் குழப்பத்தில் இருந்ததால் நிறைய வேலைகளை சொன்னார். அனைத்திற்கும் பலன்கள் சொல்லப்பட்டன. வேலை கிடைக்கும் என்ற உத்தரவாதம் சொல்லப்பட்டது. அதிகபட்சமாக இந்த குரு அந்தரத்திலேயே வேலை கிடைத்துவிடும். அதிலும் சில குறிப்பிட்ட சூட்சம அந்தரங்களை சுட்டிக்காட்டியுள்ளேன். அவரும் 5-6 கம்பெனிகளை தொடர்பு கொண்டிருப்பதாக சொன்னார். 2 நாள் கழித்து போன் செய்தார். சார், எனக்கு தசை நடத்தும் ராகு 10ஆம் இடத்தில் ராசியில் இருந்தாலும் பாவக மாறுதலில் அவர் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால்தான் எனக்கு இவ்வளவு பிரச்சனை ஏற்படுகிறதா என்று கேட்டார். நான் அவரிடம் கூறினேன், சார், உங்களுக்கு பலன் சொல்வது அத்தனையும் ராசி கட்டத்தின் அடிப்படையிலும் தசாபுத்தி அந்தரங்களின் அடிப்படையிலும் சொல்லியுள்ளேன். பலன் சரியாக இருந்ததா என்று கேட்டேன். ஆம், இருந்தது என்றார். ஆக உங்களுக்கு குரு 7, 10 அதிபதியாகி பாதகாதிபதியாகி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் கேதுவுடன் இணைந்து கன்னி வீட்டிலிருந்து ராகுவை நேரடியாக பார்க்கிறார். மேலும் ராகுவும் பூரட்டாதி 4ஆம் பாதம் சாரம் வாங்கி இருக்கிறார். குரு 8, 10, 12ஆம் இடங்களை தொடர்பு கொள்கிறார். ராகுவும் சுக்கிரனையும் நேரடியாக பார்க்கிறார். 8ஆம் பாவகத்தோடு குரு, சனி, சூரியன், சந்திரன் பார்வைகளும் இருக்கிறது. அதனால்தான் ராகு தசையின் ராகு புத்தியில் சுக்கிர அந்தரத்திலிருந்து உங்கள் வேலையில் கை வைத்து விட்டார், தனத்தையும் கெடுத்து விட்டார். இவற்றையெல்லாம் விளக்கமாக உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போதே தெளிவாக கூறியிருக்கிறேன். எதன் அடிப்படையில் நீங்கள் பாதிக்கப்பட்டீர்கள், எந்தெந்த அந்தரங்களில் இந்த பாதிப்பு ஏற்பட்டது என்றும் சொல்லியிருக்கிறேன். இருந்தும் உங்களுக்கு பாவக மாற்றத்தால் தான் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டன என்ற சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது என்றேன். அவரும் புரிந்து கொண்டார். அவர் ஜோதிடம் கற்று வருகிறார். விரைவில் ஜோதிடராகவும் ஆகிவிடுவார். இவருடைய பாவக சக்கரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் புதனையும் சந்திரனையும் தவிர அனைத்து கிரகங்களும் பாவக மாற்றம் அடைந்துள்ளன. ராசி கட்டத்தில் தான் இருக்கும் நிலையிலிருந்து பாவக கட்டத்தில் பின்னோக்கி உள்ளன. இவருக்கு தற்போது தசை நடத்தும் ராகு மட்டும் பாவக மாறுதல் அடையவில்லை. அடுத்து வரும் குரு தசையும் சனி தசையும் பாவக மாறுதல் உள்ளாகி உள்ளது. பாவக கட்டம் மட்டும்தான் எதையும் தீர்மானிக்கிறது என்று இல்லை. ராசி கட்டத்தில் பிடிபடாமல் போனால் அதை கொஞ்சம் தொட்டுக்கொள்ளலாம், அவ்வளவுதான். இது என்னுடைய பார்வை மட்டுமே. இது லகரி அயனாம்சத்தில் எடுக்கப்பட்டது. இன்னும் நிறைய வெவ்வேறு விதமான அயனாம்ச சாஃப்ட்வேர்கள் உள்ளன. அதில் எடுத்தால் பாவக மாறுதலே மாறுதலுக்கு உள்ளாகி இருக்கும். இதனையும் ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடம் கற்பவர்களும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.